கோழி பிடிக்கலாம்.
என்னன்னு சொல்கிறது அதான். ஆ ஆ, ஆ, ஆ. அவங்க யாருன்னா கூப்பிட்டா அங்கிருந்து. ம் சரி, இன்னும் எதுவும் என்கிட்ட கூப்பிடலையே. அவன் போனதாம்மா கூப்பிடுமா, அவங்ககிட்ட கூப்பிட்டா.
கோழி பிடிச்சாச்சு. Welcome to our channel. நம்ம சேனலில் இன்னைக்கு இந்த கோழி தான் நாங்கள் அறுக்க போகிறோம். இன்னைக்கு நாட்டுக்கோழி குழம்பு, சில்லி சிக்கனும் போட போகிறோம். இதில் இந்த கோழி வந்து மூணு வருஷமாக இருக்குது. ஸோ அதனால் அறுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டையும் சரியாக இடலை, சரி அறுத்தரலாம் அப்படின்னு அறுக்க அறுக்க போகிறோங்க. மூணு வருஷத்துக்கு கோழி எப்படி இருக்குன்னு தெரியல, ரொம்ப ஹார்டாக இருக்குமா என்னன்னு தெரியல. நம்ம செஞ்சு பார்க்கலாம். குக்கரில் தான் வேக வச்சு செய்ய போகிறேன். நம்ம வீடியோவை ஃபுல்லாக தொடர்ந்து பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
போச்சு.
அதுக்கு.
அனிசா மஞ்சள் பொடி எடுத்துலாம்.
அது எங்க கிடக்குதோ யாருக்கு தெரியும்? என்ன வீடியோவா? சின்ன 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 சுத்தம் பக்கம் சுத்த காட்டு.
சரி, இது வந்து கடையில் தான் கொடுத்து வெட்டணும். ஏன்னா நம்மளால் வெட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு கடையில் தான் கொடுத்து வெட்டின்னு வந்தாங்க. முட்டை பாருங்கள், இன்னைக்கு முட்டை இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, நல்லா முட்டை இடுற கோழி தான் நம்ம இன்னைக்கு வெட்டிக்குது. இப்போ நம்ம கழுவிடலாம். கறி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பெருஞ்சீரகம், சீரகம், ரெண்டு பட்டை, மிளகு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். கசகசா கொஞ்சம். அடுத்து சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி.
ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாச்சு.
தனிஸ் எனக்கு ஒரு ஐஸ் எத்தனை
நாலு வாங்கிட்டு வந்தேன்.
காட்டு.
ஃபோர். எனக்கு சாக்லேட் ஃப்ளேவர்.
அவ்வளோதான் போ.
இப்போ தக்காளி நல்லா பெரிய தக்காளி ஒரு தக்காளி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய்.
இந்த அப்படி இந்தா அவனுக்கு
Thanks. உனக்கு
எனக்கு இருக்கு.
தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியா பொடி, ஒரு table spoon pure chilli powder, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி. அவ்வளோதான், மசாலாலாம் போதும். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இப்படி வதக்கிட்டு நம்ம நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு. நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், உப்பு. கறி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நம்ம கோழி வந்து கொழுப்பு இருக்கிறதுனால நிறைய கொழுப்பு வந்து எண்ணெயாக அப்படியே இதாயிடுச்சு பாருங்க, நிறைய கொழுப்பு. மசாலா வந்து நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்துட்டேன் பாருங்க. இந்த அளவுக்கு தண்ணி மாதிரி வச்சுருக்கேன், அவ்வளோதான் போதும். இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம குக்கர் மூடி வச்சிடலாம். கறி வந்து முக்கால்வாசி வெந்துட்டதுனால ரெண்டு விசில் வச்சு எடுத்தால் போதும். அது வரைக்கும் நம்ம சில்லி சிக்கன் கலந்துக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளோர், இதில் வந்து கரம் மசாலா, சீரக பொடி, பியூர் சில்லி பவுடர், உப்பு தூள், இது எல்லாமே சேர்ந்து இருக்குது. மைதா மாவு ஒரு டேபிள் டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் கூட போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
சில்லி சிக்கன் இது ஒரு கொஞ்ச நேரம் ஊறட்டும். அது வரைக்கும் நம்ம பூரி போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வந்து விசில் அடங்கிடுச்சு. நம்மளுடைய கோழியில் நிறைய கொழுப்பு இருந்துச்சுல்ல, ஃபுல்லாக மேலே தேங்கியிருக்கு. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தழை போட்டுடலாம்.
இந்தாங்க இலை.
ஆயா கிட்ட கூட கட் பண்ணி எடுத்துன்னு வச்சு ஏ பாசுக்குது, அதனால தான். பூரிலாம் எல்லாமே சுட்டு எடுத்துட்டேன். இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுக்கலாம். பூரி எண் பூரி போட்டோம்ல, அந்த எண்ணெயிலே இப்போ வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுடலாம். லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவும் சூப்பராக பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம சாப்பிட்லாம். நம்ம என்னென்ன செஞ்சுருக்கோம்னு பார்க்கலாம். இப்போ லஞ்சு மணக்க மணக்க நாட்டுக்கோழி குழம்பு, இட்லி, பூரி, நாட்டுக்கோழிலே சில்லி சிக்கன், ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் பழம். அவ்வளோதான். இப்போ பரிமாறிக்கலாம். உனக்கு பூரி வேணுமா இட்லி வேணுமா?
பூரி.
எனக்கு இட்லி. இங்கே பாருங்க, கோழி முட்டை இதுவும் பொரிச்சு எடுத்துட்டோம். செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கறி வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
கறி சூப்பராக வெந்திருக்கு. நம்ம ரெண்டு விசில் வந்து ஹையில் விட்டோம், ஒரு விசில் வந்து சிம்மில் விட்டோங்க. ஏன்னா இது வந்து மூணு வருஷத்துக்கு கோழி, அதனால தான் நான் குக்கரில் செஞ்சேன். செம்மையாக வெந்திருக்கு, செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டு பார்த்துடலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் வந்து நம்ம குழம்புல இருக்கிற கறி வேகிற அளவுக்கு இது வேகலை, ஓரளவுக்கு வெந்திருக்கு. நம்ம சாப்பிட்லாம், சாப்பிட்ற அளவுக்கு வெந்திருக்குது. இது வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு குழம்புல இருக்கிற கறி. இன்னைக்கு செம்மையாக நாங்கள் நிலத்துல நாட்டுக்கோழி சூப்பராக சாப்பிட்டோம். தனிஷ், உனக்கு எப்படி இருக்குது?
ரொம்ப சூப்பரா இருக்கு.
பூரிக்கு நல்லா இருக்கா?
ம்.
சரி, அவ்வளோதாங்க.
குடி குழம்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் life in village சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.
பாய்.